Praise the Lord. யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தை முப்பத்தைந்து. நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்தீரே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய சிறகுகளுக்கு கீழே எங்களை வழிநடத்தினீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தீரே, நன்றி அப்பா. சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. நோயிலிருந்து விடுதலை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்தீரே, நன்றி ஆண்டவரே. இயற்கை சீற்றங்களிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. போக்கை வரத்தை ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி அப்பா. உணவு கொடுத்து உடையை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. ஜீவனை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தை கூட நன்றி அப்பா. நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே அப்பா, தன்னை தானே நேசிப்பது போல பிறரை நேசி சொல்லியிருக்கிறீங்கப்பா. அன்பு உலகத்துல கொடுங்க, எல்லாருக்கும் எல்லார் மீது அன்பு செலுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. உம்முடைய கட்டளையே அதுதான் தகப்பனே. பிறரிடத்துல கட்டளை கொடுத்துருக்கிறீங்கப்பா. நான் இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்டவரே, எங்களிடத்துல அன்பு இல்லை ஆண்டவரே. சுயநலமான வாழ்க்கை தான் தகப்பனே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, சுயநலம், யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்கள நாடி ஓடி தேடுற ஆண்டவரே. ஆனால் அன்புன்றது ஒரு பொருட்டு இல்லை தகப்பனே. அன்பை உதறி தள்ளுகிற சூழ்நிலையில் இருக்காங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு தேவை முடிந்த பிறகு உதறி தள்ளுகிற மனநிலையில் இருக்கிற அப்போ அந்த வாழ்க்கை தான் இந்த காலத்தில் ஓடிட்டு இருக்கு தகப்பனே. யாரையும் குற்றப்படுத்த முடியாத ஆண்டவரே. பணம் தான் தகப்பனே இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. யார் பணக்காரர்களோ அவங்களிடத்துல தான்ப்பா தேடி தேடி அன்பை கொட்டுகிற நிலைமையில போயிட்டுருக்கு ஆண்டவரே. அப்பா, இதெல்லாம் நீங்கள் மாற்றி போடுங்க ஆண்டவரே. அன்பு அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருக்கோப்பா. இந்த அன்புனால எதுவுமே இல்லைப்பா. இந்த காலத்தில் திருமணம் ஆகி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிடையே ஒற்றுமை இல்லை தகப்பனே. அப்பா, ஒரு மாதம் தான் திருமணம் ஆகியிருக்கும் பார்த்தீங்கன்னா திருமணமான உடனே விவாகரத்து, புரிந்து கொள்ளுதல் இல்லைப்பா. இருபது வயதான, முப்பது வயதான, நாற்பது வயதான அப்பா, எங்கே பார்த்தாலும் கணவன் மனைவிடைய பிரச்சனைகள் ஆண்டவரே, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஆண்டவரே, புரிதல் இல்லை, அன்பு இல்லை ஆண்டவரே, சமாதானம் இல்லை ஆண்டவரே, பொறுமை இல்லை ஆண்டவரே. அப்பா அப்பா எதையும் சகித்து கொள்ளக்கூடிய எண்ணம் இல்லை ஆண்டவரே. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதிமூணுல சொல்லியிருக்கிறீங்கப்பா, அன்பு பொறுமை இல்லதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அன்பு நன்மை செய்யுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அன்பு பொறாமைப்படாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அன்பு தற் தற்புகழ்ச்சி கொள்ளாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அன்பு இருமாப்பு அடையாதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அன்பு இழிவானதை செய்யாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. தன்னல நாடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எரிச்சலுக்கு இடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. தீங்கு நினையாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே.
அப்பா அப்படிலாம் இறை வார்த்தை கொடுத்துருக்கீங்க. ஆனால் ஆனால் ஆண்டவரே, இந்த உலகத்தில் யாரிடத்துலையுமே அன்பு இல்லாத சூழ்நிலையில நாங்கள் தவிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விண்ணகத்திலேருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு தகப்பனே உம்மிடம் மட்டும்தான் தகப்பனே இருக்கு. அதை எங்கள் மேலே பொழிந்தருளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு உள்ளத்திலும் தூய ஆவியை கொடுத்து அன்பு என்ற விதையை இந்த நாளை நீங்கள் விதைக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அன்பு பொறுமையோடு இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. எதையும் சகித்து கொள்ளுன்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆனால் நாங்கள் எடுத்து காரியங்களை செய்கிற காரியங்களை எல்லாம் ஆண்டவரே அப்பா உமக்கு விரோதமாக இருக்க ஆண்டவரே, அன்பே இல்லாத வாழ்க்கை வாழ்கிறா தகப்பனே. இந்த நாளில் கூட அப்பா எல்லா குடும்பத்துக்கும் ஒற்றுமை கொடுங்கப்பா. உலகம் தர முடியாத சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே. அன்பை கொடுத்து வழிநடத்துங்க தகப்பனே. நாங்கள் வேறு எதையுமே கேட்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்குற உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் சிறு பிள்ளைகள் முதல் முதியவரை, இளைஞர், இளப்பெண்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்குறப்பா. அனைவருக்கும் உடைய அன்பை, சமாதானத்தை, கிருபை கொடுத்து நடத்த விடுவாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கொண்டாடுகிறோம். ஆமீன்.